வணக்கம், இது சங்கிலியன் செய்திகள். சங்கிலியன் செய்திகளுக்காக இலங்கை செய்தியாளர் எஸ் கலாதேவன். பிரதான செய்திகள். அரசியல் பழிவாங்கல்களை விடுத்து மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், எதிர்க்கட்சிகள் வலியுறுத்து. ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 6ஆம் தேதி விசேட உரை ஒன்றை நிகழ்த்த உள்ளார். அபிவிருத்தி செய்ய முதலீடு செய்யுமாறு வர்த்தகர்களுக்கு ஜனாதிபதி அனுர அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதி இருவரை கைது செய்ய நடவடிக்கை. நாட்டின் பணவீக்கம் மேலும் அதிகரிப்பு. கைதுகள். இனி விரிவான செய்திகள். விக்ரமசிங்கே எதிர்வரும் 6ஆம் தேதி விசேட உரை ஒன்றை நிகழ்த்த உள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 6ஆம் தேதி விசேட உரை ஒன்றை நிகழ்த்த உள்ளார். கட்சியின் மாநாடு எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெற உள்ளதுடன் அன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி இந்த விசேட உரையை நிகழ்த்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் பழிவாங்கலை விடுத்து மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தல். அரசியல் பழிவாங்கல்களை விடுத்து மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள் என எதிர்க்கட்சிகள் அனைத்தும் வேண்டுகோள் விடுத்துள்ளன. அபிவிருத்தி செய்ய முதலீடு செய்யுமாறு வர்த்தகர்களுக்கு ஜனாதிபதி அனுர அழைப்பு விடுத்துள்ளார். சுற்றுலா வலயங்களை அண்மித்துள்ள ஜனாதிபதி மாளிகைகளை சுற்றுலா விடுதிகளாக அபிவிருத்தி செய்ய முதலீடு செய்யுமாறு வர்த்தகர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி இருவரை கைது செய்ய நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்திரிபால சிறிசேன மற்றும் கோத்தாபய ராஜபக்ச ஆகியோரால் பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகள் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவலையும் பெற்றுள்ளன. நாட்டின் பணவீக்கம் மேலும் அதிகரிப்பு. 11 மாதங்களாக வீழ்ச்சியடைந்திருந்த கொழும்பு நுகர்வோர் விலை குறியீட்டை CCPI அடிப்படையாக கொண்ட நாட்டின் பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் மீண்டும் உயர்ந்துள்ளது. புள்ளி விவரத்துறை வெளியிட்ட தகவல்களின்படி ஜூலை மாதத்தில் 0.3% ஆக இருந்த பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் 1.2% அதிகரித்துள்ளது. அடுத்து ஒரே பார்வை கைதுகள். ராஜித சேனாரத்ன விளக்கமறியல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை. அத்துரலிய ரத்ன தேரர் விளக்கமறியல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை. சசீந்திர ராஜபக்ச மீண்டும் விளக்கமறியல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நிமால் லன்சா கைது.
கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜரான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ராஜித சேனாரத்னவை ஆஜர்படுத்த உத்தரவிட்டார். 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தல் அபேசன பல கட்சியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற ஆசனத்தை பெற இரு கட்சியின் பொதுச் செயலரான வேதிரிகம விமலதிஸ்ஸ தேரர் கடத்தப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு அவரது கையொப்பம் பலவந்தமாக பெறப்பட்ட சம்பவ சூழ்ச்சி தொடர்பில் நீதிமன்றத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த அத்துரலிய ரத்ன தேரர் நீதிமன்றத்தில் ஆஜராகியதை அடுத்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சசீந்திர ராஜபக்சவுக்கு மீண்டும் விளக்கமறியல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை நீடிப்பு. நிமல் லான்சா கைது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா கைது செய்யப்பட்டுள்ளார். கொச்சிக்கடை போலீசாரிடம் சரணடைந்த பின்னர் நிமல் லான்சா இன்று 29ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். 2006ஆம் ஆண்டு இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காக இவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இன்றைய இலங்கை செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.